சந்தோஷம். பட் எல்லாரும் பொதுமக்கள் மத்தியில அரசியல் கட்சியில எல்லாம் தாண்டி ஒரு டவுட் ஒன்று இருக்கு. காஷ்மீர்ல அந்த ஏரியால அது ரொம்ப செக்யூர்டு ஏரியா, மிலிட்ரி ஏரியா. அங்க 35 கிலோ ஆர்டிஎக்ஸோட 350 கிலோ ஆர்டிஎக்ஸோட ஒரு கார் வந்து போகிற அளவுக்கு அவரை செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்துச்சாங்கிற கேள்வி பப்ளிக் மத்தியில இருக்கு.
350.
இன்னொன்று, இவங்க ஏதோ சுட்டாங்க, பாகிஸ்தானுடைய அந்த வீடியோ விடலைன்னா அவர் அபிநந்தன் அங்கே போய் மாட்டதே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இவங்க போய் அங்கே 350 பேரை கொன்னுட்டேன்னு சொல்றாங்க. அது என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு தெரியல. 350 கிலோ ஆர்டிஎக்ஸ் இருந்தது இவங்களால, அது நம்ம கண்ட்ரிக்குள்ளார, அது இப்போ மிலிட்ரி கண்ட்ரோல்ல இருக்கிற ஏரியால காஷ்மீர்ல, அந்த ஏரியா பேருன்னா புல்வாமால இருந்ததை இவங்களால கண்டுபிடிக்க முடியல.
புல்வாமா.
இது என்னன்னா, ஏன்னா பொதுவாகவே இந்த மத்திய அரசாங்கத்து மேல எல்லாமே அவங்க ப்ரீ பிளான்டா எல்லாமே பண்றதுனால இது இயற்கையா நடந்துச்சா இல்லை இவங்களுடைய செயற்கையான ஏற்பாடாங்கிறத நாங்க சொல்ல, பப்ளிக் மத்தியில ஒரு டவுட் இருக்கு. இது அதாவது குறிப்பா இளைஞர்கள் அவங்க வந்து அனுப்புற மெசேஜஸ் எல்லாம் பாக்குறப்ப நிறைய சந்தேகங்களை கிளப்புது. எது எப்படியோ தேர்தலுக்காக இந்த அளவுக்கு போயெல்லாம் பண்ணாம உங்க மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கறத பார்க்கணும். எதிர்கட்சிகளையும் பிடிக்காதவங்களையும் எல்லா ஏஜென்சி வச்சு மிரட்டுறது, மிரட்டி அலையன்ஸ் ஃபார்ம் பண்றது, இந்த அளவுக்கு இது வரைக்கும் நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்கினது பிறகு எத்தனையோ ஆளுங்கட்சிகள் இருந்திருக்கு, எவ்வளோ பழி வாங்கியிருக்காங்க. ஆனா இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நடவடிக்கை. தடையை தகுந்த பாடம் இந்திய மக்கள், குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க.
இப்போ மோடிக்கு பின்னால தமிழ்நாடு நாங்க இருக்கிறோம்ட்டு நேத்து எடப்பாடி பேசியிருக்காரு.
மோடி அவர்களுக்கு பின்னால எடப்பாடி பன்னீர்செல்வம் அது அந்த ஒரு குரூப் இருக்குல்ல, இந்த அண்ணா திமுகங்கிற பேர்ல ஒரு கும்பல் 330 பேர் தான் இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்கள் கிடையாது.
இப்போ திமுகவும் அதிமுகவும் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு அதிக அதிக சீட்டு எண்ணிக்கையிலான சீட்டுகளை வந்து கூட்டணிக்கு வழங்கியிருக்காங்க, இது வரைக்கும் இல்லாத வகையில். அதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவா தேசிய கட்சியில கூட்டணி வைக்கிறாங்க. ஆனா முதல் முறையா வந்து நீங்க வந்து பிராந்திய கட்சிகளோட கூட்டணி சொல்லி மாநில லெவல்லே இருக்கீங்க. அதனோட
அதாவது இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஸ்கூல் டேஸ்ல, காலேஜ் டேஸ்ல பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு பார்த்து வாக்களிச்சது. அந்த காலம்லாம் மாறி 2014ல அதுக்கு முன்னாடி 10 வருஷம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸுக்கு எதிராக வாக்களிக்கிற ஒரு மனப்பான்மை வந்தப்ப கூட தமிழ்நாட்டில் இந்தியாவின் பிரதமர் யாருன்னு தீர்மானிக்கிற மாதிரி வாக்களிக்கிற முறையெல்லாம் மாத்திட்டு, ஏன்னா கடந்த கால அனுபவங்கள், அது பிஜேபி கவர்மெண்டா இருக்கட்டும் காங்கிரஸ் கவர்மெண்ட்லாம் தமிழ்நாட்டு நலன்கள் புறக்கணிக்கப்படுது. இங்கேருந்து இப்போ குறிப்பா டிஎம்கே 96ல இருந்து 2014 வரைக்கும் மாத்தி மாத்தி பஸ்ல ஏறுற மாதிரி ஏறி, இந்த பஸ்ல இருந்து அந்த பஸ் ஏறுற மாதிரி பிஜேபி காங்கிரஸ் கூட்டணிலாம் இருந்து வந்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைச்சிச்சு? 1.5 லட்சம் நமது இலங்கை வாழ் தமிழர்கள் கொல்லப்பட்டப்ப கூட சரியா இவங்க வந்து மத்திய அரசாங்கத்திட்ட அமைதியா இருந்தாங்க. ஏன்னா பதவியில இருந்தா போதும் இருந்தாங்கிறத இப்ப காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், பெரியார் டேம் இஷ்யூவா இருக்கட்டும், பாலாறு அணை பிரச்சனையா இருக்கட்டும், நம்ம மீனவர்கள் அடிக்கடி கைது பண்ணப்படுறாங்களே, இதெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்கு. மத்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லாதனால அந்த மத்தியில உள்ள தேசிய கட்சிகளுக்கு காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும் பெருசா செல்வாக்கு இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அதனால அவங்க கர்நாடகா, கேரளா, ஆந்திரால கான்சென்ட்ரேட் பண்றாங்களே தவிர, பொலிட்டிக்கலா தான் பாக்குறாங்களே தவிர, அவங்க எவ்வளவு சீட்டு வருது அதை வச்சுதான் அவங்களுடைய நடவடிக்கைகள் ஆட்சி வந்தாலும் இருக்கே தவிர, ஒரு அதுவும் நம்ம ஸ்டேட்டு தான், ஓட்டு போடாத மாநிலத்தையும் நம்ம இந்தியாவில நம்மளுடைய கண்ட்ரியில தான் இருக்குங்கிற எண்ணமே இல்லாம இருக்கிறதுனாலதான் மக்கள் முதல் முறையா 2014 நம்ம அம்மாவுக்கு ஆதரவா 37 சீட்டுல வெற்றி பெற செய்தாங்க. இப்ப கூட நான் என்ன சொன்னேன், தமிழ்நாட்டு நலன்ல மாநில கட்சிகள் தான் அக்கறை காட்ட முடியும். அதனால உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லாம இருந்தேன். ஏன்னா பிஎம்கே, டிஎம்டிகே எல்லாம் எங்க அம்மா அவர்கள் மறைந்த பிறகும் அவங்க தொண்டர்கள் எல்லாம் அவங்களுக்கு நன்றி விசுவாசமா இருக்கிறவங்க தான் எங்க கூட இருக்காங்க. அதனால அம்மாவுடைய நினைவு மண்டபமே கட்டக்கூடாது, அவங்க ஒரு ஊழல் குற்றவாளி, அவங்க இன்னைக்கு இருந்தா ஜெயிலில் இருப்பாங்கிற அளவுக்கு போய் அவங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டினா அது ஊழலுக்கான மண்டபம்னு சொன்ன ஒரு கட்சியோட அம்மாவுடைய படத்தை அசம்பிளியில 4 முறை முதல்வராக இருந்தவரை தமிழ்நாட்டு மக்களால் பெரிதும் பாராட்டப்படுகின்ற ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனைக்கு சட்டமன்றத்துல படம் வைக்கிறது கூட பெரிய தேச குற்றம் மாதிரி பேசினவங்களை போய் கூட்டணி வைக்கிற அளவுக்கு நீங்க எடப்பாடியும் பன்னீர்செல்வமும் போயிருக்காங்க. ஏற்கனவே அவங்களை ஆட்சியில் அமைத்தணும், அவங்களுக்கு ஆதரவு ஓட்டு போட்ட எம்எல்ஏக்கள்லாம் இன்னைக்கு தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதை விடலாம் பெரிய துரோகமா அம்மாவுக்கே துரோகம் பண்ற மாதிரி நீ கூட்டணிகள் அமைச்சிருக்காங்க. எந்தெந்த கட்சியெல்லாம் அம்மா அவங்க இனிமேல் உங்களோட கூட்டணி கிடையாது, இந்த கட்சிகள்லாம் இப்படி இப்படி இயங்குது, அவங்களோட இனிமேல் கிடையாதுன்னு சொல்லி தான் தனியாக நின்னாங்க, 16ல நின்னாங்க. அதனாலதான் நாங்க வந்து இந்த அலையன்ஸ் வேண்டாம், அவங்க வாக்கு வருமா இவங்க வாக்கு வரலாம் நினைக்காம தனித்து தான் போட்டிடுறோம். அதுல எங்களுக்கு ஆதரவா ஆர்கே நகர் தேர்தலில் இருந்து சிறுபான்மையினர் நலத்தை பாதுகாக்கிறவங்க எஸ்டிபிஐயோட நாங்கள் சேர்ந்திருக்கோம். மாநில கட்சி தானே, அது நேஷனல் லெவல் பார்ட்டியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள கட்சி. இன்னும் ஒரு சில கட்சிகள் சின்ன கட்சி தான், நாங்கள் சின்ன கட்சி தானே. ஏன்னா உங்க ஊடகவியலாளர் பார்வையில வந்து நாங்கள் சின்ன கட்சி, எங்களுக்கு ஏற்ற விரலுக்கு ஏற்ற வீக்கமா கட்சியோட பேசிருக்கோம். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஆர்கே நகருங்கிறது சாம்பிள், அதில் நீங்க ஓட்டு கணக்கெல்லாம் போட முடியாது. நான் அதான் உங்களுக்கு அந்த ஊடகத்துல உட்கார்ந்து பெரிய மேதாவிகள்லாம் பேசுறாங்களா, அவங்களுக்கு கேட்கிற ஒரே கேள்வி, திமுக 2016 வாங்கின 58,000 ஓட்டுல 2017 டிசம்பர்ல நான் என்ன ஏற்று போட்டிட்டப்ப 28,000 ஓட்டு தான் வாங்கினாங்க, இல்லை 29. அந்த 29 30,000 ஓட்டு எங்க போணுச்சு அதை உங்களை கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லுங்க. அதனால நீங்க நினைக்கிற மாதிரி கூட்டணிக்காவெல்லாம் மக்கள் இத்தனை கட்சி இருக்கு அப்படிங்கிற, ஏன்னா இந்த கட்சிகள் கூட்டணி இருக்கிற கட்சிகளுடைய பலம் என்னன்னு மக்களுக்கு தெரியும். ஏற்கனவே மக்கள் நல கூட்டணியா இருந்தாங்க. 2014 ஒரு கூட்டணி பிஜேபி கூட்டணியில இருந்தவங்க மக்கள் நல கூட்டணியில இருந்தாங்க. அந்த கட்சியோட ஸ்ட்ரென்த்து, தனித்து நின்று ஒருத்தர் முதல்வராவேன்னு சொல்லிட்டு ஒரு அசம்பிளியில கூட ஜெயிக்க முடியாத கட்சிகள். அவரே ஒத்துக்கிறாரு, நாங்க 6% எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு. அங்கீகாரம் கிடைக்காத கட்சிகள் தான். சின்ன இருக்குங்கிறது வேற. இன்னொரு கட்சி முதலமைச்சர் கேண்டிடேட்டே 3வது இடத்துக்கு போய் டெபாசிட் இழக்க வச்ச ஒரு கட்சி. அந்த மாதிரி கூட்டணிகள் இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து ஆர்கே நகர்ல இருந்துச்சு. இதுல இல்ல 2 கட்சி தான் தேர்தலை புறக்கணிச்சிச்சு. நான் திருப்பி ஆர்கே நகர் சொல்றது அம்மா மறைவுக்கு பிறகு கருணாநிதி அவர்கள் செயல்படாமல் போனதுக்கு அப்புறம் நடந்த தேர்தல், அது எக்ஸாம்பிள். அதான் இப்ப அதோட தொடை தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள 39 பாராளுமன்ற தொகுதியும் பாண்டிச்சேரியும் ஆர்கே நகருடைய ரிப்ளிகாவா தான் இருக்கும்.
தமிழகத்தை பொறுத்தளவுக்கு மூன்றாவது அணின்றது வந்து ஒரு வலுவில்லாததுன்னு இருக்கு அப்படிங்கிற
நாங்க முதல் அணியாச்சு, மூன்றாவது அணின்னு யாரை சொல்றீங்க? இந்த 10 கட்சியோட இருக்கிறாங்களா? பிஜேபி, அண்ணா எடப்பாடி என்கோ, பிஎம்கே, இன்னும் என்னென்னமோ கட்சியெல்லாம் அதில் சேருதுங்கிறாங்கல்ல, அந்த கட்சிகள் தான் மூன்றாவது அணி. அது அப்படிதான் எடுத்துக்கணும்.
சார், இன்னைக்கு நீங்க கை காட்டுற பிரதமர் தான் வந்து மத்தியில ஆட்சிக்கு வருவாருன்னு நீங்க சொன்னீங்க. இப்ப மத்தியில வந்து மாறி மாறி தான் ஆட்சிக்கு வர்றாங்க.
தமிழ்நாட்டு
அப்படின்றப்ப காங்கிரஸ்ல இருந்து ராகுலோ பிஜேபியில இருந்து மோடியோ வரும்போது நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும்?
அதாவது எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்க போறதில்ல தேசிய கட்சி. பாருங்களேன், மே மாசம் என்ன பார்க்க தானே போறீங்க, நான் என்ன மாதிரி வராம போறேன். இப்ப தமிழ்நாட்டு நலன்கள்ல தமிழ்நாட்டு நீட் தேர்வை ஒழிக்கணும். தமிழ்நாட்டு மக்களால் நாங்க கை காட்டுறது இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிக்கிறவங்க தான் பிரைம் மினிஸ்டரா வர முடியும்னு சொல்லியிருக்கேன். அதுல குறிப்பா அவங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவா இருக்கிறதுனால அவங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸா எங்க எம்பிக்கள் தான் போக போறாங்க. அதனால தீர்மானிக்கிற சக்தியா தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நாங்கள் தான் இருக்க போறோம். அப்ப நீங்க பாருங்க எப்படி அதை வந்து ஒரு சரியான ஒரு பிரைம் மினிஸ்டரை தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். வெயிட் பண்ணுங்க.
இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஆளுங்கட்சி என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசோட நாங்க இணக்கமா இருக்கிறனாலதான் தமிழகத்துக்கு வந்து ஸ்மார்ட் திட்டம், வேற
இணக்கமான சூழ்நிலை.
ஆமா, என்ன திட்டம் வந்துச்சு?
முக்கியமான திட்டங்கள்லாம் நிறைய பெற முடியுது, அதனாலதான் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
ஆஹா, மத்திய கட்சியும் மாநில கட்சியும் கூட்டணி வைக்கிறது ஒருத்தர் ஒருத்தர், அதாவது இருட்டுல போறப்ப தனியா போனா பயப்படுறவங்க ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போனா மக்கள் வெறுக்கிற கட்சிகள் இதெல்லாம். ரெண்டு கட்சிகளும் இன்றைக்கு ஒன்னா கை கோத்துட்டு வராங்க. இப்ப இன்னும் 1.5 மாசம் 2 மாசம் தானே சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தேர்தல் முடிவுல உங்களுக்கு தெரியும்.
இப்போ அமைச்சர்கள் பல்வேறு பொதுக்கூட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பேசுறப்போ முன்னாள் முதல்வர் அம்மா அவங்களோட பேச மறந்துட்டு முழுவதுமாக மோடியை பற்றியான பேச்சுக்களே அதிகமா இருக்கு.
அதான் சொன்னேன், அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொதுச்செயலாளர் பதவியை அவங்க எடுத்தாங்க. நான் அப்பயே சொன்னேன், இவங்களோட தலைமை டெல்லியில இருக்குன்னு சொன்னேன், 1.5 வருஷம் முன்னாடியே சொன்னேன். அதனால தானே அம்மாவுடைய தொண்டர்கள் 95% பேர் இப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இருக்காங்க. இது தமிழ்நாட்டோடைய பிஜேபியோடைய இன்னொரு விங்கு மாதிரி இருக்குது.
இதுக்கு முழுசா எதிர்ப்பு தெரிவித்த தம்பிதுரை இப்ப மோடியோட பெருமை அதிக அளவுக்கு பேச.
ஒரு தம்பிதுரை நான் தான் அன்னைக்கே சொன்னேன், அவர் எடப்பாடி சொல்லி தான் அப்படி பேசிட்டு இருக்காருன்னு நான் சொன்னேன். நான் அவர்கிட்ட தான் சொன்னேன், தம்பிதுரை பேச்செல்லாம் இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. அதெல்லாம் நீங்க அவங்களுக்கு எப்படியா சீட்டு நிற்கணும் சார். ஓகே.
நன்றி.